Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே ஒரு புதிய நாளிலே உங்களை எல்லாரையும் பார்க்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி சொல்லி ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். எரேமியாவின் புஸ்தகம் ஒண்ணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ஒரு வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை காக்கும்படி நான் உன்னுடன் கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை காக்கும்படி நான் உன்னுடன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இந்த வார்த்தை எரேமியாவை பார்த்து சொன்னார். பாருங்க, அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு வருஷங்களுக்கு முன்பாக தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு பேச விரும்பினால் ஒரு தீர்க்கதரிசி எழுப்புவார். இந்த தீர்க்கதரிசி யாருன்னா சாதாரண மக்களை தான் எழுப்புவார். எழுப்பி அவர் மூலமாய், அந்த மனுஷன் மூலமாய், அவன் சின்னவனோ பெருசவனோ இல்லை, அவர் மூலமாய் ஜனங்களோடு பேசுவார். ஜனங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி, எது தப்பு சரி என்று சொல்லி தீர்க்கதரிசி மூலமா. இப்ப இப்ப இங்க எரேமியாவை கொண்டு எரேமியா பார்த்து சொல்றாரு. எம்மியா எரேமியா அழைக்கப்பட்ட போது அவன் சிறு பிள்ளையா இருக்கிறேன் என்று சொன்னான். ஒரு பயங்கரமான பயமா இருக்கிறது என்று சொன்னான். யார் என்ன செய்வாங்களோ, நீர் சொல்லுகிற காரியத்தை நான் சொல்லும் பொழுது யார் என்ன செய்வாங்களோ தெரியாது, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லும் போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை காக்கும்படி நான் உடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். உன்னை ஒருவனும் பண்ண ஒன்று பண்ண முடியாது, ஏனென்றால் நான் உன்னுடனே உன்னை காக்கும்படி இருக்கிறேன் என்று சொல்லி அவனை பலப்படுத்தி அவனை திடப்படுத்தி அந்த தீர்க்க தரிசன ஊழியத்திற்கு அவனை வைத்தார். எரேமியா அநேக தீர்க்க தரிசனங்களை சொன்னான். ரொம்ப தைரியமாய் பேச ஆரம்பித்தான். காரணம் என்ன என்றால் கர்த்தர் அவனோடு இருந்தார். சோதரன் அவனை காக்கும்படி இருக்கிறார், தேவன் தன்னோடு இருக்கிறார் என்ப நம்பிக்கை விசுவாசத்தை கொண்டிருந்தான். இந்த அருமையான காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். தேவனுடைய ஊழியத்துக்கு என்று அழைக்கப்பட்ட பொழுதும், சோ தேவனுக்காக வாழ்க்கை வாழணும்னு நினைக்கும் பொழுதும் பயந்து கொண்டிருக்கலாம், எப்படி நான் நடப்பேன் என்று சொல்லி. ஆனா கர்த்தர் இந்த எரேமியா மூலமாய் பேசின காரியத்தை பார்க்கும்போது பாருங்க, அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படி விரும்பினார். பிடுங்க, இடிக்க, அவிழ்க்க, கட்ட, என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் அந்த சின்ன எரேமியா மூலமாக தான் செய்தார். சோதரன் எரேமியா பயந்து கொண்டிருந்த மனிதனாக இருந்தான். கர்த்தர் அவனை தேற்றின ஒரு வார்த்தையை தான் இந்த காலை வேளையிலே நாம் வாசிக்கிறோம். உன்னை காக்கும்படி நான் உடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார்.
காக்கும்படி உன்னோடு இருக்கிறேன். ஏன் நம்மோடு இருக்கிறார்? சோதரர் பாருங்க, இந்த எரேமியா அன்றிலிருந்து அந்த பயத்தை விட்டுட்டு ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்தான். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்லுவான். கர்த்தர் என்ன செய்ய சொன்னாரோ அதை சொல் செய்வான். இதைத்தான் அந்த நாட்களிலே எரேமியா தீர்க்கதரிசி செய்து கொண்டிருந்தார். இந்த நாளிலும் கால வேளையிலே கர்த்தர் உங்களோடு, அந்த எரேமியாவை பார்த்து பேசின கர்த்தர் இன்றைக்கு உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் உங்களுடைய ஊழியத்தோடும் உங்களோடும் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோ நீங்கள் இந்த உலகத்திற்கு பயப்பட வேண்டாம். நீங்கள் துன்பத்தை கண்டு, பிரச்சனையை கண்டு, வேதனையை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் உன்னை காக்கும்படி உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் எரேமியாவுக்கு சொன்னதை போல இந்த கால வேளையிலே உங்களை பார்த்து, உங்களுடைய உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என் நான் என்னால எதுவுமே முடியாது, எனக்கு திறமைகள் இல்லை, என்னால பேச முடியாது என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இல்லை பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஓ, என்னால் இந்த வேலை செய்ய முடியாத வேலையை என் மேல சுமத்திட்டாங்க, நான் என்ன செய்வேன்? செய்ய முடியாத ஒரு பாரத்தை என் மேல் வைத்துட்டாங்க. இந்த பிள்ளைகளை பார்க்கிற பாரம், குடும்பத்தை கவனிக்கிற பாரம், குடும்பத்தை நடத்துகிறது, குடும்பத்தை காரியங்கள் எல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்றார், உங்களை காக்கும்படி நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அருமையானவர்களே, உலகத்துல உபத்திரம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொன்னார். இயேசு கிறிஸ்து அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, உலகத்துல எல்லா பிரச்சனையும் உண்டு, ஆனால் உலகத்தை இந்த கால வேளையில நீ நினைக்கலாம் எனக்கு என்ன விமோசனம் உண்டு. சோத்திரம், விடுதலை கொடுக்கிறவர் யார்? என்னுடைய என்னுடைய நோய்களை அறிந்திருக்கிறவர் யார்? என்னுடைய பிரச்சனை யார் அறிந்திருக்கிறா? எனக்கு உதவி செய்வது யார் இருக்கிறா? என்னை ஆறுதலான ஒரு வார்த்தை பேசுறது கூட யார் இல்லையே. எப்ப பார்த்தா நன்மை செஞ்சால் எனக்கு தீமைதானே செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி பயந்து கொண்டு, ஓ நடுக்கத்தோடு கலக்கத்தோடு வேதனையோடு இந்த காலை வேளையில நீங்க இருந்தா கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்ல தெரியுமா? உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடன் கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்ல. உன்னை காக்கும்படி நீ அழைக்கப்பட்டவன், நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நீ பிரித்தெடுக்கப்பட்டவன், நீ தனியே வாசம் பண்ணுகிறவன். உனக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் செய்யும்படி இந்த கால வேளையிலே வந்திருக்கிறார். விசுவாசித்தால் அது ஆகும். அருமையானவர்களே, எப்படி அந்த பழைய ஏற்பாட்டு கால ஊழியர்களோடு விசுவ அந்த தீர்க்கதரிசிகளோடு கர்த்தர் இருந்தாரோ அதை போல உங்களோடும் கர்த்தர் இருக்க விரும்புகிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. சொல்றேன், அதைத்தான் இன்றைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறார். காலை வேளையிலே எப்போ காலையில ஆண்டவரை தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் மனசுல வரும். என்ன செய்யறது, இன்றைக்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்ன காரியங்கள்லாம் செய்யணும்னு கர்த்தர் எல்லாவற்றையும் முன்குறித்திருக்கிறார். இன்னைக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? அவர் சொல்றாரு, நீ நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்வேன் என்று சொல்லியிருக்கிறார். சோத்திரம். பாருங்க, நடக்க வழியை அவர் காட்டுவார். எங்க நடக்கணும், எங்க போகணும், எங்க போகக்கூடாது, எப்படிப்பட்ட காரியங்களை செய்யணும் கர்த்தர் தான் நம்மை வழி நடத்துகிறவர். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் நடத்தி வந்தார் அல்லவா? தங்காங்க பாருங்க, மேகஸ்தம்பம் வந்துட்டே இருக்கும். அந்த மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பம் பாருங்க, மேகஸ்தம்பம் அந்த மூடிட்டு வரும், சன்லைட் போடாம. அது நீக்கும் போது இவர்கள் கூடாரம் அடிச்சிருவாங்க. அது எழும்பும் போது மறுபடியும் எல்லாம் புறப்பட்ட எல்லா கூடாரத்தையும் பீத்து கொண்டு புறப்படுவாங்க. இப்படித்தான் தங்கணுமா, போகணுமா, செய்யணுமா, செய்யணுமா என்பதை அந்த ஆண்டவர் தான் வெளிப்படுத்தி கொண்டு வந்தார். அதே போல இன்றைக்கு அருமையானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையிலே உன் வாழ்க்கையிலே கஷ்டம் என்று தோன்றுகிற காரியங்களிலே கர்த்தர் வழி நடத்த, அதை சரியாய் செய்ய, அதை நேர்த்தியாய் செய்ய, அதை ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களுடனே இருக்கிறேன், உன்னை காக்கும்படி ஒருவனும் உன்மேல் கை. அதே போலதான் பாருங்க, புதிய ஏற்பாட்டுல பவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் ஊழியத்துக்கு போகும்போது பயங்கரமான அடி உதைகள், பயங்கரமான பிரச்சனைகள், கர்த்தருடைய சுவிசேஷம் சொன்னதுனால பயங்கரமான அடி உதைகள். ஸ்தோத்திரம். ஒரு காலத்துல அவன் கிறிஸ்தவர்களை அடித்து துன்புறுத்தினான். அதே அப்படி தலைகீழாய் மாறியது. இவன் ஊழியத்துக்கு வந்த பொழுது இவனை அடித்து உதைத்து கொண்டிருந்தார்கள். ஸ்தோத்திரம். அப்போ சொல்றாரு, நீ பயப்படாத, நீ எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் சாட்சி சொல்லணும், எங்கெல்லாம் ஊழியத்தை செய்யணும், நான் உனக்கு சொல்லுவேன், அதன்படி செய், ஒருவனும் உன்மேல் கை போட மாட்டான் என்று சொல்லி கர்த்தர் அவரோடு பேசினார். இன்றைக்கும் அருமையானவர்களே, கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் ஒரு முடியும் கூட உங்க தலையிலிருந்து கீழே விழாது. உன்னை காக்கும்படி கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று இந்த கால வேளையிலே கர்த்தர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீ விசுவாசித்தால் அது உங்களுக்கு வந்து சேரும். நீ நம்பினால் அது உன் வாழ்க்கையை மாற்றும். நீ விசுவாசித்தால் ஓ ஆண்டவர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படி இந்த கால வேளையிலே தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். சோத்திரம். குலத்துல ஒன்று கோத்திரத்துல ஒன்று தெரிந்து சீயோனுக்கு கொண்டு போகிற தேவன் இந்த நாளிலே எப்படி எரேமியா அழைத்தாரோ அதே போல உங்களை அழைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? எதுக்கும் பயப்படாது. சிறு பிள்ளையா இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு பயப்படாது. கர்த்தருக்கு ஒப்புக்கொடு. எல்லாவற்றையும் ஆண்டவர் உனக்கு நடக்க வேண்டிய வழியை போதிப்பார். உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் இந்த கால வேளையில உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீ விசுவாசிக்கிறாயா? கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயா? சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை தெரியான்னு சொல்லாத. கர்த்தருக்கு ஒப்புவித்து உன் நடக்கையில ஒப்பு கொடு. எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். காலை வேளையில உன்னை முதன்மையாய் நிறுத்துவார், உன்னை உயர்த்தி நிறுத்தி வைப்பார். கர்த்தர் உன்னை கால்களை ஓ மலை மேல் நிற்க வைப்பார்.
மான்கள் கால்களைப் போல மாற்றுவார். உன்னை சிங்காசனத்தில் உட்கார வைப்பார். புலியிலிருந்து உன்னை தூக்குவார். நாளிலே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாக. விசுவாசியுங்கள். கத் அந்த வசனம் உங்க வாழ்க்கையில வந்து பலிக்கும். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எங்களை காக்கும்படி எங்களோடு இருக்கிற உம்முடைய பிரசன்னத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எரேமியாவுக்கு சொன்ன அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை இதை கேட்கிறபடினாலே பார்க்கிறபடினாலே அவங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க செய்யும். கிருபைக்குள்ளே மறைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. கிழக்கையா மேற்கையா வடக்கையா தெற்கையா என்று தெரியாமல் இருக்கிற வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை காணட்டும். எரேமியா எரேமியாவை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஒப்புக்கொள்ளும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்கள் செய்வார். ஒப்புக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க வரலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.